வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம RJ INFO BOX சேனலில் பார்க்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, gold Saving plan தான். அதுவும் வந்து நம்ம நகைச்சீட்டு போட்டு நகை எடுக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சவரன் நகை எடுக்கிறதுக்கு எவ்வளோ நகைச்சீட்டு அமௌண்ட் வந்து கட்டணும் அப்படின்றதுக்கான கால்குலேஷன் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் பணம் இருந்துச்சு அப்படின்னா மொத்தமாக கொடுத்து நகையாக எடுத்துருவோம். பட் அந்த மாதிரி கட்ட முடியாதவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நகைச்சீட்டு தான். ஸோ அந்த நகைச்சீட்டில் நம்ம எவ்வளோ சேமித்தோம் அப்படின்னா ஒரு வருஷத்தில் நம்ம ஒரு சவரன் நகை எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான கால்குலேஷன் தான் இல்லை டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறோம். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா மணி ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். நிறைய money saving challenges, plans, tips, gold saving ideas, gold காயின்கான savings and நகைக்கான savings, அது மட்டும் இல்லாமல் கோல்டு சிட்டு எந்த கடையில் வந்து பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறதுக்கான வீடியோஸ், கோல்டு லோன் நம்ம பேங்க்கில் வாங்குறப்ப அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் என்ன, கால்குலேஷன்ஸ் என்ன, இந்த மாதிரி கோல்டு ரிலேட்டடான நிறைய வீடியோஸும் அண்டு நம்ம சேவ் பண்ணுற பணத்தை சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான சில investment ஆப்ஷன்ஸ், அதாவது போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற எல்லா விதமான சேமிப்பு திட்டங்கள் பற்றின டீட்டெயில்ஸும் போட்டுட்ருக்கோம். போஸ்ட் ஆஃபீஸ் மட்டும் இல்லாமல் பேங்க்ஸ், அதாவது public sector and private sector பேங்க்ஸில் இருக்கிற fixed deposit, recurring deposit and special எஃப்டிஸ்க்கான latest interest rates and calculations, இந்த மாதிரி நிறைய நிறைய மணி ரிலேட்டட் வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. இதெல்லாமும் தேவைன்னு நினைக்கிறவங்க சேனல் வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் போடுற வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் இன்னும் அதிக வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இன்ட்ரோ வந்து பெருசாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. என்னோடய சேனலில் என்னெல்லாம் போடுறேன்றதை நான் தான் சொல்ல முடியும். ஸோ அதுக்காக தான் புதுசாக பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக சொல்கிறேன். ரெகுலராக பார்க்குறவங்க வேணால் இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இன்றைக்கி நம்ம gold Saving plan பார்க்க போகிறோம். இதில் நகைச்சீட்டு போட்டு நகை எடுக்கிறதுக்கான ஒரு சேவிங்னு சொல்லியிருந்தேன். ஸோ நம்ம எந்த ஒரு savings ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும், அது நகையாக இருக்கட்டும் பணமாக இருக்கட்டும், எந்த ஒரு savings நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் நமக்கான கோல் என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நமக்கான வருமானம் வந்து பார்த்திங்கன்னா வேறுபடும். ஸோ ஒவ்வொருத்தரோட வருமானமும் வேறுபடும் அண்ட் அவங்களுக்கான கமிட்மெண்ட்ஸ், அவங்களுக்கான செலவுகளும் வேறுபடும். ஸோ உங்களால் எவ்வளவு சேமிக்க முடியும் அப்படின்றத தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களோட கோலை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ நகைச்சீட்டு போட்டு எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபிக்ஸடான அமௌண்ட் வந்து சேவ் பண்ணுவோம். ஸோ மாதம் மாதம் நம்ம அந்த பணத்தை கரெக்டாக கட்டணும். அப்போ தான் நமக்கு ஃபுல் பெனிஃபிட்ஸுமே கிடைக்கும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ சேமிக்க முடியும் அப்படின்றத நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அண்டு நகையாக எடுக்கிறீங்க அப்படின்றப்ப மட்டும் நகைச்சீட்டு போடுங்க. இதே கோல்டு காயின் வாங்குறீங்க அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா நம்ம நகைச்சீட்டு போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம மாதம் மாதம் சேமிக்கிற பணத்தில் மில்லிகிராமில் கூட நம்ம கோல்டு காயின்ஸ் வந்து வாங்கிக்க முடியும். ஸோ காயின் வாங்குறவங்க நீங்கள் வந்து நகைச்சீட்டு போட வேண்டாம். அண்ட் நகையாக எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நகைச்சீட்டு ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். அண்ட் இதில் நான் கோலாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்தில் 8 கிராம், அதாவது ஒரு சவரனில் தங்க நகை எடுக்கிறதுக்கான savings தான் பார்க்க போகிறோம். அண்டு இதை விட கம்மியாக சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. அண்ட் இனிமேலும் நிறைய வீடியோஸ் போட்டுடுவோம். ஸோ உங்களுக்கு எந்த அமௌண்ட் வந்து செட் ஆகுது உங்களோட இன்கம்லன்றதை பார்த்துட்டு அதுக்கான சேலஞ்சை எடுத்து நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அண்டு ஒரு சவரன் நகை அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய அதாவது கம்மல், மோதிரம், பிரேஸ்லெட்டு, குழந்தைங்களுக்கான செயின், காப்பி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வாங்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கணும் அப்படின்றப்ப பார்த்திங்கன்னா நகைச்சீட்டு போட்டு வாங்கினா நமக்கு அதில் லாபம் இருக்கும். நகைச்சீட்டில் என்னென்னலாம் நமக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாத இன்ஸ்டால்மெண்ட்டில் கட்டலாம். ஏன்னா இப்போ நகையை வந்து எல்லாராலையும் மொத்தமாக கொடுத்து வாங்க முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நகையை சேமிக்கணும் அப்படின்றப்ப நம்ம மாதம் மாதம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி நகையை எடுக்க முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு சில கடைகளில் நமக்கு அதுக்கு போனஸ் கொடுக்குறாங்க. ஒரு சில கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜே இல்லாமல் நம்ம நகையை எடுத்துக்கலாம். அண்ட் ஒரு சில கடைகளில் வேஸ்டேஜில் வந்து குறிப்பிட்ட பர்சன்ட், அதாவது 15%, 18% வரைக்கும் வேஸ்டேஜ் உள்ள நகைகளை நம்ம வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் ஒரு சில கடைகளில் காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்ட்ஸ் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு எந்த கடை வந்து ராசியான கடை அண்ட் அது மட்டும் இல்லாமல் எந்த கடையில் நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படின்றத பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம இப்போ மந்த்லி வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் முன்னாடியே சொன்னேன், நான் ஃபிக்ஸட் அமௌண்ட் வந்து நம்ம மாதம் மாதம் எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபிக்ஸட் அமௌண்ட் அப்படிங்கிறப்ப எவ்வளோ அமௌண்ட் நம்ம நகைக்கு வந்து கட்டணும் அப்படின்றது பார்த்திங்கன்னா, அதாவது நம்ம கோல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சவரன் எடுக்கணும்னா மாதம் நம்ம எவ்வளோ பணம் கட்டணும் அப்படின்றது நமக்கு தெரியணும். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு கோல்டோட ரேட் என்ன அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா கோல்டோட ரேட் தெரியணும், வேஸ்டேஜு, ஜிஎஸ்டி இது எல்லாமே சேர்ந்து தான் நம்ம வந்து ஒரு நகையாக எடுக்க முடியும். அண்ட் அதுக்கு ஃபஸ்ட்டு இன்றைக்கான கோல்டு ரேட் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 22 மே 2025. இன்றைக்கி ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தோட விலையை சொல்கிறேன், 8,975 ரூபா இன்றைக்கி ஒரு கிராமுக்கான ரேட் மட்டும் இது. இது கூட நம்ம காயினாக வாங்கினாலும் சரி, நகையாக வாங்கினாலும் சரி, அதுக்கு வேஸ்டேஜ் வரும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்டி 3% வரும். இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து நகையை வந்து எடுக்க முடியும். அண்டு நீங்கள் ஒரு சவரன் நகை இன்றைக்கி பணமாக கொடுத்து அப்படியே வாங்குறீங்க அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து 18% வரைக்கும் வேஸ்டேஜோட நகையை நம்ம எடுக்கிறோம் அப்படின்றப்ப பார்த்திங்கன்னா ஒரு சவரன் எடுக்கிறதுக்கு 85,000 ரூபாலேருந்து 90,000 ரூபாய் வரைக்கும் ஆகும் இன்றைக்கி தேதிக்கு இந்த விலையில நம்ம ஒரு சவரன் நகை எடுக்கிறதுக்கு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதே ஒரு சவரன் நகை தான் எடுக்க போகிறோம். பட் நம்ம வந்து மாதம் மாதம் நகைச்சீட்டு போட்டு எடுக்க போகிறோம் இல்லையா? ஸோ நகைச்சீட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா கடைகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா 11 மாதம் நகைச்சீட்டு இருக்குது. ஸோ அந்த 11 மாதம் அப்படிங்கிறப்ப அதில் நம்ம எவ்வளோ வந்து எடுக்கலாம், எவ்வளோ வந்து கட்டலாம் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரேட் சொன்னேன் 8,975 ரூபான்னு. கோல்டு ரேட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக இந்த 9,000 ரூபாய்க்குள்ளே அந்த ரேஞ்சிலேயே இருக்குது. கோல்டோட ரேட்டு ஏறுது இறங்குது இந்த மாதிரி இருக்குது. பட் இருந்தாலும் 11 மாதம் கழிச்சு தான் நம்ம நகை எடுக்க போகிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா தங்கத்தோட விலை கண்டிப்பாக இன்னுமே ஏறுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் இதில் 10,000 ரூபாய் அப்படின்னு அசியூம் பண்ணியிருக்கிறேன். அதாவது கிராமுக்கு வந்து ஒரு கிராம் வந்து 10,000 ரூபா போச்சு அப்படின்னாலும் நம்ம ஒரு சவர நகை எடுக்கிறதுக்கு எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்னு தான். இப்போ ஒரு கிராம் வந்து 10,000 ரூபா அப்படின்னா நம்மளோட கோல் வந்து 8 கிராம், அதாவது ஒரு சவரனு. அப்போது அதுக்கு பணம் வந்து 80,000 ரூபா நமக்கு தேவை. அடுத்தது வந்து இதில் நான் வேஸ்டேஜ் போடலை. ஏன்னா இப்போது 18% வரைக்கும் வேஸ்டேஜ் உள்ள நகைகளை நம்ம வந்து நான் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். ஒரு சில கடைகளில் 100% வரைக்குமே வேஸ்டேஜ் இல்லாமல் கூட எடுத்துக்கலாம். ஸோ அதனால் வேஸ்டேஜ் நான் இதில் போடலை. ஜிஎஸ்டி 3% வந்து கட்டாயம் நம்ம வந்து கட்டி ஆகணும். ஸோ அந்த அமௌண்ட் வந்து இப்போ 80,000 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா 2,400 ரூபா வருது. அண்ட் இப்போ மொத்தமாக சேர்த்தோம்னா 82,400 ரூபா நமக்கு தேவைப்படுது. ஸோ இந்த அமௌண்ட்டை நம்ம 11 மாதத்தில் சேமிக்கணும். இப்போ 11 மாதம் அப்படிங்கிறப்ப ஒரு மாதத்துக்கு எவ்வளோ கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிவைட் பை 11 போட்டோம்னா 7,490 ரூபா வருது. இந்த அமௌண்ட் வந்து ஒவ்வொரு மாதமும் நம்ம சேமிக்கணும். பட் நகைச்சீட்டு கட்டுறப்ப பார்த்திங்கன்னா நிறைய கடைகளில் நம்ம வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணி தான் தௌசண்ட்ஸில் தான் இருக்குது. ஸோ அப்படி பார்க்குறப்ப ஒரு சில கடைகளில் 500ஸும் இருக்குது. நான் ஆனால் இதில் ரவுண்ட் ஆஃப் பண்ணி 8,000 ரூபாய் அப்படின்னு போட்டிருக்கேன். இதுக்கு காரணம் இன்கேஸ் கோல்டோட ரேட் வந்து 10,000 ரூபாயும் தாண்டுச்சு அப்படின்னாலும் நம்ம எடுக்கிற நகைக்கான வேஸ்டேஜ் இன்கேஸ் ஒரு கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னாலும், இல்லை எடுக்கிற நகையோட அளவு, அதாவது நம்ம 8 கிராம் அப்படின்னு போட்டிருக்கோம் இல்லையா, நம்ம எடுக்கிற நகை வந்து ஒரு அரை கிராம் கூட இருக்குது, 1/4 கிராம் கூட இருக்குது, மில்லிகிராமில் அதிகமாக இருக்குனாலும் அதுக்குமே அமௌண்ட்டு போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஆகிற செலவுக்கும் நமக்கு வேணும் அப்படின்றதுனால மொத்தமாக நான் ரவுண்ட் ஆஃப் பண்ணி 8,000 ரூபாய் மாதம் கட்டுற மாதிரி போட்டிருக்கேன். இந்த மாதிரி போடுறப்ப 11 மாதத்தில் நமக்கு 88,000 ரூபாய் வந்து கட்டியிருப்போம். அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு சவரன் தங்க நகை கண்டிப்பாக எடுக்க முடியும். தங்கத்தோட விலை 10,500 போனாலுமே நம்ம வந்து ஒரு சவரன் வந்து எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நான் முன்னாடி சொன்ன மாதிரி கோல்டோட ரேட் வந்து கம்மியாச்சு அப்படின்னாலும், இல்லை நமக்கு எந்த ஒரு இது இருந்தாலும் எக்ஸ்ட்ராவாக வந்து நமக்கு கோல்டு வந்து சேர்ந்துட்டே வரும். ஏன்னா நம்ம மாதம் மாதம் கட்டுறதுனால அந்த மாதம் கோல்டோட ரேட் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு தங்கத்தில் வரவு வைப்பாங்க. ஸோ அப்போ நமக்கு அதிகமான தங்கமும் வந்து சேர்ந்துட்டே வரும். ஸோ இதனால் நமக்கு வந்து நகைச்சீட்டு போடுறப்ப நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அண்டு தங்க நகையாக நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்றப்ப நிச்சயமாக நகைச்சீட்டு போட்டு எடுத்து பாருங்கள். அண்ட் இன்றைக்கி நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் நகைச்சீட்டு போட்டு ஒவ்வொரு சவரன் நகை கண்டிப்பாக எடுக்கலாம். அண்ட் அந்தந்த டைமில் கோல்டோட ரேட்டை பொறுத்து நீங்கள் அதுக்கான அமௌண்ட்டை கால்குலேட் பண்ணி போட்டிங்கன்னா எல்லாருமே ஈஸியாக வருஷத்துக்கு ஒரு சவரன் நகை வந்து எடுக்க முடியும். அண்ட் இன்றைக்கி நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.